அறுபத்தி மூணு நாயன்மார்கள் போற்றி. ஆறுபடை வீடு முருக ஓயாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் குருவாய் வருவாய் அருள்வாய் சண்முகனே. அன்பின் வணக்கம். நலம் நலமறியாவல். நாம் உலகத்தில் உழண்டு உழண்டு புல்லாகி பூண்டாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லரசுராய் வல்ல அசுரர் இப்படி பல லட்சக்கணக்கான யோனிகளில் நாம் கருக்குழியில் வந்து பிறந்து மீண்டும் இறந்தோம். பல லட்சக்கணக்கான யுகங்களாக நாம் பிறந்து பிறந்து இப்பொழுது மானிட பிறவையாய் வந்திருக்கின்றோம். அரிது அரிது மானிடராய் பிறந்தாலும் கூன் குருடு நீங்கி பிறத்தலரிது. பிறந்ததாயினும் ஞானமும் கல்வியும் நய கல்வியும் நைந்ததாயினும் வானவர் நாடு வழி பிறந்திடுமே, வானவர் நாடு வழி திறந்திடுமே, வழி திறந்திடுமே. நாம் திருச்சிற்றம்பலம். பதினெட்டு சித்தர்கள் போற்றி, அறுபத்தி மூணு நாயன்மார்கள் நா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. சித்தர்கள் என்பவற்றில் இன்று.